இன்ஸ்டாகிராம் ரீல்ஸால ட்ரெண்ட் ஆனவங்க டோரா புஜ்ஜி. சமீபத்தில் அவங்களுக்கு பிரேக்கப் ஆயிடுச்சுன்னு புஜ்ஜின்ற தேசராணி அவங்களோட யூடியூப்ல பேசியிருந்தாங்க. இப்போ அதுக்கு பதில் கொடுக்குற விதமா ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க டோரா ஆனா ஹரிணி. அந்த இன்டர்வியூல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான், ஆனா அதுக்கு நான் ட்ரக்ஸ் யூஸ் பண்றேன் அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. தப்பு யார் தான் பண்ணாம இருக்கா, நான் இன்ஜெக்ஷன்லாம் யூஸே பண்ண மாட்டேன், எப்போதும் நான் பார்ட்டி அப்படின்னா பீர் மட்டும் குடிப்பேன். மற்றவங்க அவங்க கிட்ட என்னை பத்தி தப்பா சொல்லி அதை அவங்க கேட்டு அந்த மாதிரி வீடியோ போட்டாங்க. அவ அந்த மாதிரி பொண்ணே கிடையாது, எப்போதும் எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவா. ஆனா இப்போ கொஞ்ச நாளா அவ எனக்கு சப்போர்ட் பண்றது இல்ல, அதனாலதான் நான் என் வீட்டுக்கு போயிட்டேன். நான் லாஸ்ட் 5 இயர்ஸா அவ கூட தான் இருந்தேன். அப்பப்போ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும், அது இப்போ இந்த அளவுக்கு கொண்டு வந்துருச்சு. இது பிரேக்கப்னு சொல்ல முடியாது, அவ என் மேல கோவத்துல இருக்கா, அவ கோவம்லாம் சால்வ் ஆனா பார்க்கலாம். 5 வருஷம் லவ், ஆனா இன்ஜெக்ஷன்லாம் யூஸ் பண்றது யூடியூப்ல போட்டாங்க. அதெல்லாம் எதிர்பார்க்காதது. நம்ம கேர்ள் ஃப்ரெண்ட் அப்பெல்லாம் பேசுவாளான்னு நான் எதிர்பார்க்கல. அவளுக்கு எதுவுமே தெரியாது, நான் தான் அவளை இப்படி இரு அப்படி இருன்னு சொல்வேன். இப்போ கொஞ்ச நாளா சண்டை நிறைய வர ஆரம்பிச்சுது, அதனாலதான் மத்தவங்க சொல்றதை கேட்டு இந்த நிலைமைக்கு வந்துருச்சு. என்னை பத்தி ஆரம்பத்திலேயே அவளுக்கு தெரியும்ல, இப்போ வந்து போதை ஊசி போடுறேன், ப்ரொமோஷனுக்கு காசு வாங்கி ஏமாத்திட்டேன், அவளை யூஸ் பண்ணிக்கிட்டேன் அப்படிலாம் சொல்றா. அவளை என்ன நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன், அவளை மாதிரி எனக்கு பேசிலாம் வீடியோ போட தெரியாது. என் லவ் வந்து உண்மையானது, அவளை நான் மீண்டும் கொச்சப்படுத்த விரும்பல. இதுக்கப்புறம் நாங்க ஒண்ணு சேருவோமான்னு தெரியல. நம்ம ஃபேமிலியில எவ்வளவோ பிரச்சனை இருக்கு, நாங்க இன்னைக்கு சண்டை போட்டுப்போம், நாளைக்கு சேர்ந்துருவோம். அப்ப இவங்க மூஞ்சில எங்க எடுத்துட்டு போய் வச்சுப்பாங்க. அவளை நான் என்னைக்குமே விட்டு தந்தது இல்ல. ஒரு செலிபிரிட்டியா இருந்து எப்படி ஏமாத்த முடியும், கொஞ்சம் லேட் ஆகும் அவ்வளவுதான். எதனால அவ இப்படி பேசினான்னு தெரியல, எனக்கு எந்த ஐடியாவும் இல்ல. இப்ப சேருவோமான்னு கேட்டீங்கன்னா எனக்கு இதுல இருந்து ரிலீஃப் ஆகணும் அவ்வளவுதான். எல்லாமே ரீல்ஸ்க்காக மட்டும்தான் இந்த சிகரெட்லாம், எதுக்குமே நான் அடிக்ட்லாம் கிடையாது. தேசராணி அந்த மாதிரி கேரக்டரே கிடையாது. அந்த வீடியோ போடலைன்னா இந்நேரம் நாங்க சேர்ந்துட்டு இருப்போம், அந்த வீடியோவால தான் இவ்வளோ பிரச்சனையும் அப்படின்னு டோரா பேசியிருக்காங்க.